நீங்கள் நிறைய விவாதங்கள் அது இதுன்னு நம்ம பார்க்கும்பொழுது என்ன ஆகிடுதுன்னா, ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் நமக்கு தேவைப்படுவார். அதெல்லாம் விட இந்த ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனுக்கு ஒரு அடுத்து முன்னாடி ஒரு பாட்டு இருக்கு. பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் நான் சொல்கிறோம் இல்லையா? அவர் சொல்லிட்டார், எல்லா உயிருக்கும் எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடுவது தான் நூலர் தொகுத்தவற்றிலே எல்லாத்த விட பெருசு எதுனாக்க பகிர்ந்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த பகிர்ந்து சங்க இலக்கியத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, கடலுள் மாய்ந்த பெருவழுதி எழுதின ஒரு பாட்டு, உண்டால் அம்மை உலகம் அப்படின்னு ஒரு பாட்டு. ஒரு நாலே நாலு வரி தான் நான் சொல்கிறேன். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏய்வதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இளரேன்னு ஒரு வார்த்தை. இந்திரர்கள் தேவர்கள் இவர்களெல்லாம் இருக்கிறாங்களா நமக்கு தெரியல. ஆனால் அந்த பாட்டில் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகம் ஏன் இருக்குன்னா, இந்திரனே வந்து அமுதத்தை கொடுத்தாலும் தனியாக போய் சாப்பிட மாட்டானா நம்மால். தனியாக சாப்பிடாம எல்லாரையும் பகிர்ந்து கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்து தான் சாப்பிடுவோம். அதனால் இன்றைக்கி கூட்டம் முடிச்சு வெளியில் போகும்பொழுது நண்பரோடு வந்திருந்தால் தனியாக யாரும் வீட்டில் போய் சாப்பிட்றேன்னு சொன்னாமல் ஹோட்டலில் போய் சேர்ந்து பகிர்ந்து சாப்பிட்டுட்டு பில்லு யார் ரெண்டு பேரில் யார் கொடுக்குறீங்கிறதையும் முடிவு பண்ணி ரெண்டு பேர்ட்டையும் பணம் இல்லைனாக்கா பார்த்து பக்கத்தில் கடன் வாங்கி பகிர்ந்து நீங்கள் வாழுங்கிறத யார் சொல்கிறா? கடலுள் மாய்ந்த பெருவழுதி. அந்த கடலுள் மாய்ந்த பெருவழுதி வந்து ஒரு மன்னன், ஒரு மன்னனுடைய தன்னுடைய பாட்டில் உண்டால் அம்மை உலகம் இந்திரர் அமிர்தம் எய்வதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இளநேர்னு சொல்லக்கூடிய ஒரு மரபு நமக்கு இருந்திருக்கு இல்லையா? இந்த மரபெல்லாம் நம்முடைய சினிமா பாடல்களுக்குள் எங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, திரைப்பட பாடல்களை நான் எப்போதுமே குறைத்து சொல்ல ஆசைப்படாதவன். எனக்கு நவீன கவிதைகள் எப்படி பிடிக்குமோ, நவீன இலக்கியங்கள் எப்படி பிடிக்குமோ, அதே போல் வெகுஜன இலக்கியமாக கருதக்கூடிய சினிமா பாடல்கள் எனக்கு அப்படி பிடிக்கும். அப்படியெல்லாம் பிடிக்கும், நீ ஏன் நல்ல பாட்டு எழுத மாட்டேங்கிற என்று நீங்கள் உங்கள் கேட்டுக்கொண்டால் அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பாகலே ஆக முடியாது. எப்படியாவது ஒரு நல்ல பாட்டு எழுதிவிட வேண்டும் என்பதற்காக நானும் முயற்சிக்கிட்டே இருக்கேன். என்றைக்காவது ஒரு நாள் இவன் நல்ல பாட்டு எழுதி விடுவான் என்பதற்காக எனக்கு 2000 வாய்ப்புகள் அளிக்கப்பட்டிருக்கு. 2003வது பாட்டோ 2004வது பாட்டோ நான் சிறப்பான பாடலாக எழுதி விடுவேன் என்று நான் உங்கள்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு போகிறேன். ஆனால் எப்படி இந்த பாடலுக்குள் செய்திகளை சொல்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஜெய்பீம் திரைப்படம் வந்தது இல்லையா? இந்த ஜெய்பீம் திரைப்படம் வரும் பொழுது அதில் வந்து இறுதியில் வந்து மண்ணிலே ஈரம் ஒன்றுன்னு ஒரு பாட்டு, அதை நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இந்த மண்ணிலே ஈரம் ஒன்று பாட்டு வந்து வெளிவந்ததற்கு பிறகு எல்லாராலும் கொண்டாடப்பட்ட பாட்டு தான். அந்த பாட்டை கொண்டாடுவதில் எனக்குமே சந்தோஷம்தான். ஆனால் அதில் இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தா இறைவான்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டை வந்து வெளிவந்து இப்போ திரைப்படம் வருவதுக்கு முன்னாடி அப்படி விருது கொடுத்தாங்கன்னு சொன்னோன்னே நீங்கள்லாம் கை தட்டினா தானே சந்தோஷமாக இருக்கும், எனக்கு இல்லை உங்களுக்கு. அப்போ அந்த விருது கொடுக்குற பொழுது அதுக்காக என்னை அழைச்சிருந்தார். நான், என்னுடைய மனைவி, மகள் எல்லாரும் பொள்ளாச்சிக்கு போயிருந்தோம். நான் வந்து பொள்ளாச்சியில் நான் எழுதின பல பாட்டு பொள்ளாச்சியில் ஷூட் பண்ணியிருக்காங்க. நான் பொள்ளாச்சிக்கு போனது முதல் முறை அதுதான். அதுக்கு முன்னாடி பொள்ளாச்சிக்கு போனதே இல்லை. சரி, அப்படியே ஒரு 2 நாள் இருந்து மனைவி மக்களை சந்தோஷப்படுத்திடலாம் அப்படின்னு அங்கே போயிருந்தேன். விழா வந்து ஒரு 11-12 மணி அந்த வாக்கில் மாலையில் தான் விழா. அதுக்கிடையில் வெளியில் எங்கே போகலாங்கிறதுக்காக காலையில் கீழே வந்து நண்ப செய்தித்தாளெலாம் படிச்சுட்டு பொள்ளாச்சியுடைய காற்றையெல்லாம் சுவாசிக்கலான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தேன். அந்த விடுதியில் தங்கியிருக்கக்கூடிய ஒரு 3 பெண்கள் வந்தாங்க. நான் வந்து வழக்கமான உடையில் இல்லாமல் வீட்டில் இருக்க மாதிரி ஒரு கையில் கட்டிட்டு இந்த டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இந்த பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன். அந்த 3 பெண்களும் வந்தாங்க. அவங்க எங்கேயோ ரெடியாகி வெளியில் எங்கேயோ போகிறாங்க. அவங்களும் நம்மளை மாதிரி பொள்ளாச்சிக்கு வந்திருக்கு, வேறு ஏதோ சுற்றி பார்ப்பதற்காக வந்திருப்பாங்க மாதிரி இருக்கு. அவங்க அங்கேருந்து வந்தாங்க. அந்த 3 பெண்களும் வந்தாங்க. அதில் 2 பேர் முன்னாடி வந்துட்டு ஒருத்தர் பின்னாடி இருந்தாங்க. அந்த அந்த வந்த பெண்மணிகள் வந்து என்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்கள் யுகபாரதியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னேன் நான். இந்த ஜெய்பீமில் வந்து இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாயின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கீங்களே சார், அது நீங்கள் தானே எழுதுனீங்க அப்படின்னு அவங்க ரொம்ப கிராஸ் செக்லாம் பண்ணாங்க. ஏன்னா ஒரு படத்தில் வேறு வேறு பாடலாசிரியர்கள் எழுதியிருக்க கூடும் இல்லையா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. ஆமாம், அந்த பாட்டு நான் தான் எழுதினேன் அப்படின்னு நான் சொன்னேன். சார் அந்த பின்னாடி இருக்காங்களே சார், இவங்க நாங்கள் காரில் வரும்போது இந்த பாட்டை அவங்க வந்து ஒரு 20-30 தடவை கேட்டாங்க சார், ஒரு 10 தடவை அவங்க அழுதாங்க சார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, பொள்ளாச்சியில் சுற்றுப்பயணத்திற்காக வந்திருக்கிறாங்க, சுற்றி பார்ப்பதற்காக சுற்றுலா மனநிலையோடு அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். அதுக்கு தான் சார் வந்திருக்கோம். ஆனால் இந்த பாட்டு எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது சார். ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை இதை விட வேறு யாரும் எழுத முடியாது சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாம் பார்க்கக்கூடிய பெண்ணுடைய வாழ்க்கை என்பது சந்தோஷமாக சுற்றுலாவில் அழகாக அலங்கரித்து கொண்டு தலையெல்லாம் பூ வைத்து கொண்டு அவர்கள் எங்கேயோ சுற்றி பார்ப்பதற்கு கிளம்புகிறார்கள் நான் நினச்சிக்கிட்டு இருந்தா, அந்த பெண்ணுடைய மனம் வேற ஏதோ ஒன்றை சுற்றி கொண்டிருக்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு சினிமா பாட்டு தான் எனக்கு காட்டுச்சு. நீங்கள் இறைவனை திட்டுவதை பெண்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள்ங்கிறத அவங்க சொன்னதுக்கு பிறகுதான் பெரியார் ஏன் இந்த பூமியில் இன்னமும் ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருக்கிறார் என்பதை அந்த அம்மா சொன்னதுக்கு பிறகு தான் எனக்கே புரிஞ்சது. நான் வந்து அந்த கருத்துக்களோடலாம் அந்த பாட்டு எழுதுறேன். ஒரு பாடல் வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் வந்து போய் சேருகிறது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன் நான்.